கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29.11.2025 ஆண்டு நவம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் இதெல்லாம் செஞ்சா இன்னைக்கு நல்லதுப்பா, இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, இது போலதான் வேணும் வேணாங்கிறது போல எஸ் ஆர் நோ டைப்ல தான் இந்த பலன் உங்களுக்கு இருக்க போகுது. இப்போ நமக்கு நல்லது சொல்ல ஆள் இல்ல, நம்ம நல்லது சொன்னாலும் கேட்டுக்கிறதுக்கும் ஆள் இல்ல. சிம்மத்துடைய நிலைமை நாளும் பொழுதும் இப்படிதான் இருக்கு. சொல்லப்போனா சிம்ம ராசி தன்னுடைய கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு கடுமையா உழைச்சு கொடுக்கும். குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பாரத்தையும் தன்னோட தலையில சுமந்துகிட்டு இருக்கும். ஆனா அதற்கான அங்கீகாரம் இருக்கா, மதிப்பு இருக்கா, மரியாதை இருக்கான்னு பார்த்தோம்னாக்கா வீட்டுல துளி அளவு கூட கிடையாது. இருந்தாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம உழைச்சுதான் இன்னைக்கும் நம்ம கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். பாக்குறவங்க கிட்ட கொஞ்சம் கோபதாபங்களோட இருக்கும். ஆனா அந்த கோபம் அப்படிங்கிறது நம்மளுடைய இலகுன மனசை வெளியே காட்டிட்டா எங்க நம்ம குடும்பத்துல இருக்கவங்க உடஞ்சிருவாங்களோ, புரியுதுங்களா? நம்ம ஏன் வெளிப்படையா பேசிட்டா அந்த கஷ்டம் வந்து நம்ம குடும்பத்தாருக்கு தெரிஞ்சிருமோ, இப்படிதான் மறைச்சுக்கிட்டு இருக்கோம். இதையே வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு நிறைய தப்புகளை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. கொஞ்ச நேரம் உதவியா இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா இருங்களேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. சொல்லி சொல்லி நமக்கும் கஷ்டமா இருக்கு இல்லையா? கொஞ்ச நாள் எங்கேயா விட்டுட்டு ஓடிடலாம் போல இருக்கு. ஆனாலும் தூக்கம் கூட இல்லாம நம்ம குடும்பத்துடைய அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன பண்ணலாம், இப்படியே பார்த்து பார்த்து எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து அக்கறை இல்லாத ராசினா சிம்மத்தை சொல்லும். உள்ளேயும் எரியுது வெளியிலயும் எரியுதுன்ற அளவுக்கு மனசளவுலயும் தீப்பொறி போல லட்சியத்தையும் வச்சிருக்கீங்க, தீப்பொறி போல கோபதாபங்களையும் வச்சிருக்கீங்க. அது உங்களவே எரிச்சுக்கிட்டு இருக்கு. அதை நீங்க மறந்து மத்தவங்களுக்காக ஓடிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் உங்களுக்காக ஓய்வு எடுத்துக்கோங்க, சத்தான உணவு எடுத்துக்கோங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, கடவுளை நம்புங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா அதற்காக கடமையே அப்படின்னு சொல்லி இருக்காதீங்க. கொஞ்சமாவது உங்களுக்காகவும் நேரம் ஒதுக்குங்க. இதை தாண்டி பெருசா எதுவும் உங்களுக்கு பலனளிக்காது. இருந்தாலும் உங்க நல்ல மனசுக்கு இந்த நாள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோமா? கிரக நிலைகளை வைத்து பாக்குறப்போ சிம்ம ராசி. ஸோ உங்களுக்கான பலனை சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு சனிக்கிழமை. ஸோ நவகிரகங்கள்ல வலிமையான கிரகம், நியாய தர்மத்துக்கு பலன் தரக்கூடிய கிரகம் சனி பகவானுடைய வலு அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சனீஸ்வர பகவானுக்கு, நவகிரகங்களை விட்டுக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயால தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அவருக்கு நீங்க வழிபாடு செய்யறதோட அவர் ரொம்ப எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? நீங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யறதையும் அவர் ஏத்துப்பார். குறிப்பா சனி பகவானுடைய பாதிப்புகள் நமக்கு குறையணும். இப்போ வந்து அதிகமா பாதிப்பு உள்ளாகிறதுல வந்து சிம்மம் வந்து முதன்மையா இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் சோதனைகள் அதிகமா கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. அவர் முன்னாடி போனான்னா பின்னாடி போனா நமக்கு மட்டும் பாதிப்பு குறையவே இல்லை. எங்க போனாலும் தடை, தாமதம், சோதனை. ஈஸியா எல்லாருக்கும் கிடைக்கிறது கூட நமக்கு மட்டும் சுத்தி வளைச்சு கிடைக்குது. அதுவும் சரியான பலனா இல்லை. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, அட பாவிகளா, நான் என்னடா பாவம் பண்ணேன், ஏன் சாமி, ஏன் கடவுளே, எனக்கு மட்டும் அவன் அதுக்கான தகுதி கூட இல்லை. அதாவது இவங்க தப்பா தகுதி தரத்தை பார்க்க மாட்டாங்க. அதாவது உழைப்புக்கான பலன் அவனுக்கு இல்லை. அவன் கொஞ்சம் கூட முயற்சி பண்ணல, கொஞ்சம் கூட உழைப்பு போடல, மத்தவன் உழைப்பு சுரண்டி அவன் இது பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கொடுக்குறீங்க, நல்ல வழிகாட்டுறீங்க அப்படின்னு நம்ம நிறைய நாள் ஆதங்கப்பட்டிருக்கோம். சோ அப்படிதான் நிறைய சோதனைகள் நமக்கு மட்டும் அடுத்தடுத்து வருது. சில நேரங்கள்ல நம்ம யோசிக்கிறது என்னன்னா, இந்த கடவுள் மட்டும் நம்மளுடைய ஜாதகத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு கிறுக்கிட்டு இருப்பான் போலகுது, இதனாலதான் நமக்கு இப்படி சிக்கல் வருது இப்படின்னு கூட யோசிச்சிருக்க நாள் உண்டு. இதெல்லாம் நான்லாம் கூட யோசிச்சிருக்கேன். புரியுதுங்களா? ஒருவேளை நமக்கு மட்டும் தான் அந்த கஷ்டம் இருக்கும் கூட சில நாள் யோசிச்சிருப்பீங்கல்ல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு சனிக்கிழமை ஆஞ்சநேயர் பகவானுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நவகிரகங்கள விட்டுக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நீல வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இதனால சனி தோஷம் ஏதாவது இருக்கு, சனி பகவான் தரக்கூடிய பாதிப்புகள் ஏதாவது இருக்கு, கெடுபலன்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது குறையும். ஓகேங்களா? சொல்லப்போனா அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். சனிக்கிழமை அப்படின்னாவே பெரும்பாலும் நம்ம எல்லாருடைய, அதாவது பார்க்கக்கூடிய பக்தர்கள் நெற்றியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பார்த்திருப்போம். சோ அப்ப நம்ம நினைச்சுப்போம், இவங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வராங்கப்பா, பெருமாளுடைய தீவிர பக்தர்களா இருக்காங்க அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே போல இந்த சனிக்கிழமையில சிவ வழிபாடும் சிறப்புங்கிறது யாரும் யோசிச்சிருக்க மாட்டீங்க. அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்லி நம்ம பேசி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது போலதான் இன்னைக்கு பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்க, சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை அப்படின்னாவே சிவனுக்கும் உகந்த நாள் தான். அது மகத்துவத்தை தெரிஞ்சுட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த சனிக்கிழமையில நீங்க சிவபெருமான வழிபாடு செய்தீங்கன்னா நவகிரக தோஷங்கள் விலகும். 9 நவகிரகங்கள்ல எந்த மாதிரியான பாதிப்பு இருந்தாலும் சரி சரியாகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானுக்கு குரு யார் தெரியுமா? சிவபெருமான் தான். ஏகன் அநேகன் இந்த தத்துவத்தை சிவபெருமான் கொண்டிருக்கார். ஏகன் அப்படின்னாக்கா பரம்பொருளான ஒருவன், தனக்கு இணை யாரும் இல்ல அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அநேகன் அப்படின்னாக்கா பல வடிவம், பலவாக பல பொருட்கள் இருக்கிறவர் அப்படின்ற பொருள் இருக்கு. சோ ஒரே பரம்பொருளாகவும் உலகில் உள்ள அனைத்து பொருட்களிலுமே இருக்கக்கூடிய சிவபெருமானா இந்த நாளை நீங்க வழிபாடு செய்ய. அதே போல சிவபெருமானத்துல மாணிக்க வாசகர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க.
சோ இப்படி பாடியிருக்காரு. அப்போ இந்த ஏகன் அநேகன் சிவபெருமான் அண்ட சராசரங்கள் அனைத்தும் அடக்கம் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில நவகிரகங்கள் அனைத்துமே சிவனுக்கு கட்டுப்பட்டது. சோ சிவபெருமான வழிபாடு செஞ்சா நீங்க ஜாதகம் பார்த்திருக்கீங்களோ பார்க்கலையோ, இல்ல உங்களுக்கு வந்து ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, என்ன தோஷமா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், நவகிரகங்களால ஏற்பட்ட பாதிப்புகளும் சரி தோஷங்களும் சரி விலகி போகும். அதே போல சனிக்கிழமையில பைரவர் வழிபாடு, இதுவும் என்ன சிவனுடைய வழிபாட்டுல ஒண்ணு. ஓகே, திரும்பவும் சொல்றேன், சனி பகவான வழிபாடு பண்ணலாம், பெருமாளை வழிபாடு பண்ணலாம், சிவபெருமான வழிபாடு பண்ணலாம், ஆஞ்சநேய பெருமான வழிபாடு பண்ணலாம், விநாயகர் பெருமானையும் வழிபாடு பண்ணலாம். நீங்க கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னா இந்த வழிபாடோட சேர்த்து நெய்வேத்தியமாக புளியோதரையை வந்து வச்சு படைச்சிட்டு தானமா கொடுங்க. இது அன்னதானம் செய்ய புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். சனிக்கிழமையில சிவபெருமானுக்கு புளியோதரையை வந்துட்டு நீ நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து பாருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வழிபாடு செய்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து புளி என்ன தெரியுமா? மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மங்கள பொருட்கள்ல ஒண்ணு. தெய்வீக அதிர்வலைகள் வந்து விரைவா ஈர்க்கூடிய தன்மை வந்து புளியோதரைக்கு இருக்கு. அதனாலதான் வந்து திருப்பதியில பெருமாளுக்கு திருப்பாவாடை சேவையின் போது பெருமாளுக்கு எதிராக தங்க தாம்பலத்துல வந்து புளியோதரையை வந்து பரப்பி வச்சிருப்பாங்க. பெருமாளை நெற்றியில் கூடிய திருநாமத்தை அகற்றுவாங்க. பெருமாளுடைய கண்கள்ல இருந்து வெளிப்படக்கூடிய காந்த அதிர்வலைகள் மனுஷனால நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாது. இதனாலதான் புளியோதரையை வச்சு முதல்ல அதுல பட வைக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப புரிஞ்சுக்கிட்ட சிம்பிளா சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், புரியலனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. நீங்க சிவபெருமானுக்கு புளியோதரையை வந்துட்டு நைவேத்தியமா வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுங்க, போதும். இதுவே சிறப்பு. முடிஞ்சா உங்களால ஒரு 10 நிமிஷம் கோயில்லையோ இல்ல வீட்லயோ உட்கார்ந்து ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் பண்ணுங்க. 108 முறை கைகளால எழுதுறது இன்னும் சிறப்பு. ஓகே, நிறைய பேசிட்டோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வந்து தொடர்ந்து பாருங்களேன், ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாம் டைரக்டா. மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் லென்த்தா போயிடுச்சு. இன்னைக்கு பிள்ளைகள் உங்க பேச்சு வந்து கேட்பாங்க, மதிச்சு நடந்துப்பாங்க. அதே போல குடும்பத்திலுமே மனைவி வழியில நல்ல செய்திகள் உண்டு. வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. நீண்ட நாட்களாக பார்க்க நினைச்ச ஒருத்தரை சந்திப்பீங்க. வியாபாரத்துல வேலையாட்கள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்திலுமே தைரியமா சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கூடிய நாள்னு சொல்லலாம். நேத்திய பிரச்சனை கூட இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். நண்பர்களால உங்க கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமா தேவையான செலவா தேவையில்லாத செலவா, கையில பணம் இருந்தாலும் இது எனக்கு தேவை இருக்குப்பா, பரவாயில்ல இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்னு கூட சொல்லிடுங்க. வாயை திறந்து பேசுங்க. எஸ் நோ என்னைக்கு வந்து சிம்மம் சொல்றியோ அன்னைக்கு தான் ஜெயிப்பீங்க. நான் திரும்ப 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 சொல்றது இது ஒண்ணுதான். பணத்தை பத்திரப்படுத்துங்க, பணத்தை பத்திரப்படுத்துங்க. யாருடைய விஷயத்திலையும் தலையிடாதீங்க, மத்தவங்களுக்கு உதவின்னு போகாதீங்க, அது உபத்திரத்துல கொண்டு வரும்னு சொல்லிட்டு இதை எனக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதே போல தொழில் செய்றீங்க, உத்தியோகம் செய்தாலும் சரிங்க, புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அந்த ஒப்பந்தம் இன்னைக்கு உங்களுக்கு பெருந்துணையா இருக்கும். சொல்லப்போனா அந்த ஒப்பந்தம் வந்து உங்களுக்கு தொழிலை அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகும். இதோட இன்னைக்கு சுறுசுறுப்பா இருப்பீங்க. முக்கியமான மீட்டிங், முக்கியமான அப்பாயின்மெண்ட்லாம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க.
அதே போல முக்கியமான வேலைகளை வந்துட்டு ஒரு பேப்பர்ல எழுதி கூட வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உயர்வு நேர்ந்த நாள் தான். முன்னேற்றம் இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். ப்ரமோஷன், சம்பள உயர்வுக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நல்ல வெற்றி கொடுக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக தான் இருக்கு. மனசு நிரம்ப சந்தோஷம் இருக்கும். மனசுக்கு பிடிச்ச நபரோட நேரத்தை செலவு பண்ணுவீங்க. காதல் வெளிப்படும், காதல் கை கொடுக்கும், திருமணம் வரைக்கும் போகும். இந்த நாள் இனிய நாளாக தான் அமைஞ்சிருக்கும். கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. எதிர்பாராத பண வரவு இருக்கு. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல கூடிய பெண்களுக்கு இன்ப அதிர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். உற்சாகம் நிறைவா இருப்பீங்க. பாராட்டுகள் கிடைக்கும். தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடப்பீங்க. எதிரிகளை வீழ்த்துவீங்க. வீழ்ந்த இடத்துல ராஜ வாழ்க்கை வாழ்ந்து காட்ட போறீங்க. சவால்ல ஜெயிக்கூடிய நாளாவும் இந்த நாள் இருக்கு. எல்லா வேலையிலுமே ஒரு லாபம் பார்ப்பீங்க. ஆதாயம் இல்லாத ஒரு வேலையை கூட நீ கையில எடுத்து வெற்றி காண்பீங்க. உஷாரா செயல்படுவீங்க. திறமைகள் வெளிப்படும். கையில பணம் சேரக்கூடிய நாள். கணவன் மனைவி ஒத்துமை அதிகமாகுது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல பெயர் கிடைக்கும். அந்தஸ்து உயரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. செலவுகளை குறைக்க பாருங்க. சேமிப்பு உயர்த்த வேண்டிய நாள். கடன் வாங்குறத குறைச்சிக்கோங்க. ஆரோக்கிய மேம்பாடு இருக்கு. செஞ்ச தப்ப இன்னைக்கு சரி பண்ணிப்பீங்க. இதோட நீண்ட தூர பயணங்களின் மூலம் இன்னைக்கு நல்லது நடக்கும். மனசு வந்து ஆன்மீகத்துல ஈடுபடும். தேவையற்ற பிரச்சனைகள் நீங்கி மனசுக்கு நிம்மதி உண்டு. நிதிநிலை சீரா இருக்கு. எதிர்கால சேமிப்புக்காக இன்னைக்கு நீங்க சேமிக்க முயற்சி பண்ணுவீங்க. தேவையற்ற மன பயம், பதட்டம் எல்லாமே இன்னைக்கு சரியாகுது. நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு அவசரப்படக்கூடாது. அனுபவசாலிகளுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கோங்க. குறிப்பா இளைஞர்களுக்கு இன்னைக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். வருமானம் இரட்டிப்பாகும். சேமிப்பை உயர்த்துறதுக்கும் நீங்க இன்னைக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுல கொஞ்சம் தடை வரும். ஆனா நீங்க தான் உஷாரா இருக்கணும். வியாபாரத்துல கொஞ்சம் டென்ஷனும் வரும். வீட்டுல தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடியும். நல்ல தூக்கம் வரும். ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. குறிப்பா தாய் வழி சொத்து வந்து சேரும். காதல் விவகாரங்கள் வந்து குழப்பங்கள் பிரச்சனைகள் தீருது. வேலை கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு விற்கிறத வாங்குறதா இருந்தாலும் சரி லாபம் இருக்கும். உத்தியோகத்தின் பொருட்டு நீங்க கொஞ்சம் உங்களுடைய குழந்தைகளையும் குடும்பத்தையும் விட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட இன்னைக்கு விடாமுயற்சியால கடின உழைப்பாலுமே வெற்றி பெறுவீங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. மனைவி வழியில உதவிகள் இருக்கு. அதே போல அமைதி காத்துக்கோங்க. அதிவேகமா வண்டி வாகனத்தை இயக்கக்கூடாது. வெளியிடங்களுக்கு போறப்போ விலை உயர்ந்த தங்க ஆபரணங்களை கவனமா கையாளுங்க. முடிஞ்ச வரைக்கும் கழட்டி வச்சுட்டு கூட போங்க. மொத்தத்துல இன்னைக்கு வெற்றி உண்டு. அலைச்சலும் கொஞ்சம் இருக்கு. திருமண பேச்சுவார்த்தை ஏதாவது இருக்குனாக்கா இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். உயர்கல்வியில நாட்டம் வரும். உயர் அந்தஸ்துல இருக்கக்கூடிய புதிய நபர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவங்களால சில ஆதாயம் உண்டு. பண விஷயத்துல கராரா இருங்க. யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்றதுதான். அப்பப்போ கொஞ்சம் மறதி வரும், முன்கோபம் வரும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதான் நான் பேப்பர்ல எழுதி வச்சுக்கோன்னு சொன்னேன்.
சரிங்களா? அதே போல பழைய மனக்கசப்பான சம்பவங்களை நினைச்சு பயப்பட வேணாம். உடன்பிறப்புகள் உறுதுணையா செயல்படுவாங்க. புதிய வாடிக்கையாளர் வருவாங்க. பங்குதாரர்கிட்ட ஒத்துழைப்பு இருக்கு. ஏற்றுமதி, இறக்குமதி, உணவு, மருந்து, வாகன உதிரி பாகங்கள் இதெல்லாம் லாபம் அதிகமா கிடைக்கும். பழுதான வாகனத்தை சரி செய்வீங்க. உங்களை பத்தின வதந்திகள் அதிகமாக வரும். அப்போ நம்ம நல்லா இருக்கோம்னு அர்த்தம். பொது இடங்கள்ல வெளிப்படையாக பேசி சிக்கிக்காதீங்க. மனசுல பட்டதை வந்து கொஞ்சம் மறைக்க பாருங்க. நட்பு வட்டம் விரிவடையுது. பெற்றோர்கிட்ட இருந்து வந்த மனத்தாங்கல் நீங்குது. குறிப்பா சமுதாயத்துல அந்தஸ்து வந்து ஒரு படி இன்னைக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாகும். நீராகாரத்தை அதிகமா குடிங்க, ஜூஸ் குடிக்கிறது போல. அதே போல உங்ககிட்ட கீழே வேலை பார்க்குறாங்க பத்தி அவங்ககிட்ட கனிவா பேசுங்க. பேசி வேலை வாங்க பாருங்க. கடையை விரிவுபடுத்த வாய்ப்பு இருக்கு. சிலர் வந்து உங்களுடைய தொழில மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிக்கு மாற்ற வாய்ப்பு இருக்கு. சிம்பிளா சொன்னாக்கா சகல விதங்களையும் சௌபாகியம் கூடுதுங்க. ஒன்னும் பயப்பட வேண்டாம். சிலருக்கெல்லாம் கௌரவ பதவிகள் தேடி வரும். கூடவே பயணங்களால மாற்றமான அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்துல கனிவான பேச்சுகள் வேணும். வரவுகள்ல ஏற்றமான சூழல் தான். வித்தியாசமான சிந்தனைகளால மனக்குழப்பம் விலகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் சரியாகுது. விவேகத்தோட செயல்படுவீங்க. செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். இதுல சிம்மராசி பெண்களுக்கு இந்த நாள்ல பணப்புழக்கம் அதிகமாகும். உங்களோட உதவி இன்னைக்கு பல பேருக்கு தேவைப்படும். கொஞ்சம் நேரம் அழுத்தம் கொடுக்கும். நல்ல புகழ் உங்க பக்கம்தான். எல்லாருக்கும் தலையாட்டாதீங்க. ஆம்னு சொல்லக்கூடாது. உங்களை நீங்க பாத்துக்கணும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பொறுப்பு கூடுது. இதோட விவசாயிகளுக்குமே சிறப்பான நாள் தான். அரசியல் துறைகளுக்குலாம் கூட்டங்கள், திட்டங்கள் எல்லாமே எதிரில் தரக்கூடிய குற்றச்சாட்டுகள் கூட நீங்க அழகா மக்களுடைய ஆதரவோட சரி கட்டிடுவீங்க. கூலி வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சம்பளம் எதிர்பார்த்த விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். உங்களோட முதலாளிகள்கிட்ட வந்து பொறுமையா பேசுங்க. உடல் கொஞ்சம் சோர்வாகும். இன்றைய நாள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கருப்பு, நீலம். அதிர்ஷ்டகரமான எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. இதோட அந்த நாள் உங்களுக்கு எப்படி தெரியுமா தொடங்கணும்? அதிர்ஷ்டமும் உள் உறுதியும் சனி பகவானுடைய கிருபையும் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கிறது. கூடவே இன்னைக்கு எள் உருண்டையோ இல்லை எள் பொடி கலந்த சாதமோ சாப்பிட்டுட்டு எள்ளை இன்னைக்கு உணவுல சேர்த்துட்டு நாளை தொடங்கி பாருங்க, சிறப்பு. அதே போல கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லதுதான். இதை சேர்ப்பதால சனீஸ்வர பகவானுடைய கிருபை மேம்படும். நாள் முழுக்க நல்ல முடிவுகள் அமையும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல மக நட்சத்திரத்துக்கு அனுபவம் மேம்படக்கூடிய நாள். கூடவே மகிழ்ச்சியான நாள். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். கூட்டு தொழிலில் ஏற்படுத்த குழப்பங்கள் நீங்கும். நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. அடுத்து பூர நட்சத்திரம். நண்பர்கள் கிட்ட இருந்த சங்கடங்கள் விலகுது. நேற்றைய எண்ணங்கள் கூட இன்னைக்கு நிறைவேறுது. வருமானம் அதிகமாகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகுது. ஒரு வாரத்துல சொன்னாக்க குழப்பங்கள் தெளிவாகும் நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். விவேகத்தோட செயல்பட போறீங்க. வேண்டியது கிடைக்கும். வாழ்க்கை துணையால முடியாத வேலையை கூட முடிச்சு காட்டுவீங்க. மற்றவங்களை அனுசரிச்சு செல்வதால முயற்சிகளிலும் வெற்றி உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிறப்பை சேர்க்கக்கூடிய சாதகமான நாள் தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கஷ்ட நஷ்டங்களை கடவுள்கிட்ட வைங்க.
யார்ட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கோபதாபங்களை விட்டுட்டு அமைதி காக்கிறது நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.